Hi hello வணக்கம் friends, welcome to sweet Ammu channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, hairoil, தலைக்கு முடி நீளமாக வளர்கிறதுக்கான hairoil தாங்க நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். முடி நீளமாக அடர்த்தியாக முடி உதிராமல் இருக்கிறதுக்கான hairoil தான் நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு அதுக்கு முன்னாடி பார்த்துடலாம். பாருங்கள், கருஞ்சீரகம், வெந்தயம், லவங்கம், ஒரு 4 லவங்கம் எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, இதுக்கு மெயின் வந்து கருவேப்பிலை, பெரிய நெல்லிக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து மருதாணி தழை எடுத்து வச்சுருக்கேன். செம்பருத்தி பூ, ஒத்த செம்பருத்தியாக இருந்தால் இதுக்கு ரொம்பவே நல்லது. ஒத்த செம்பருத்தி, அதே செம்பருத்தியோட இலையை எடுத்து வச்சுருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வல்லாரை இலை. இது வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப தூண்டுற ஒரு இயற்கை இலையாக இருக்குது. வல்லாரை இவ்வளோ தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து மொத்தமாக இப்போ போட்டு அரைக்க போகிறோம். நான் அடுத்தது வந்து ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். சரி வாங்க, இப்போ இது எல்லாமே நம்ம மொத்தமாக வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு லைட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அது அரைப்படும். அந்த மாதிரி கொஞ்சமாக, ரொம்ப தண்ணி வேணால், லைட்டாக தண்ணி தெளித்து நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இரும்பு கடாயாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். கனமான பாத்திரம் எடுத்து சுத்தமான தேங்காய் எண்ணெயை வந்து நான் இப்போ சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் மிதமான தீலியே வச்சு கொஞ்சம் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ரொம்ப தீ வைக்க தேவையில்லை, ஆயிலுன்றதுனால கொஞ்சம் மிதமான தீலியே இருக்கட்டும். கொஞ்சம் சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம அரைச்சோம் இல்லையா, அதை வந்து அந்த பேஸ்ட் இதில் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரைச்சதை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா போட்டவனே வந்து இந்த மாதிரி பொங்கி வரும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையுமே வந்து உள்ளே சேர்த்துட்டோம். இப்போ இது வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ இப்படியே வந்து கொதி வரணும். கொதி வந்து சல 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 சலன்னு அந்த சத்தம் வரும் இல்லையா, அந்த சத்தம் வந்து அடங்கி இந்த க்ரீனாக இருக்குது பாருங்கள் நம்ம போட்டது, அதெல்லாம் வந்து நல்லா பிளாக் கலராக தீஞ்சா மாதிரி வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து அடுப்புலேயே தான் வச்சுருக்கணும். அதுவும் ஸ்லிம்லேயே தான் இருக்கணும், சரிங்களா? ரொம்ப ஃப்ளேம் வச்சிடாதீங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி வந்து இந்த நுரை இருக்கு இல்லையா, இந்த மாதிரி நுரெல்லாம் வரக்கூடாது. அவள் தான் ஆல்ரெடி ஓவர். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து நம்ம ஒரு 2-3 செகண்ட் மட்டும் வைப்போம். இந்த நுரையெல்லாம் வந்து கொஞ்சம் அடங்கட்டும். அடங்கினதுக்கப்புறம் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிட வேண்டியது தான். இந்த நுரையெல்லாம் வந்து அடங்கிடணும். இங்கே பாருங்கள், நம்ம போட்டது வந்து நம்ம பச்சையாக போட்டோம் இல்லையா, நல்லா எப்படி நல்லா செவந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு நான் கிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? இந்த மாதிரி நல்லா கருகி வரணும். அப்போ தான் வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். இந்த நுரை வருது பாருங்கள். இந்த நுரையெல்லாம் அடக்கிட்டாலே அவங்களுக்கு தெரிஞ்சிடும் எண்ணெய் தயாராகிடுச்சுன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். இன்னும் ஒரு 2 செகண்ட் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணிவிட்டு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி கட்டி வச்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம வடிகட்டி எடுத்துப்போம். பாருங்கள், நான் வடிகட்டிட்டேன். வண்டெல்லாம் வந்து மேலேயே நின்றுடுச்சு பாருங்கள். இது நமக்கு யூஸ் கிடையாது. இதை வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ண வேண்டியது தான். எண்ணெயெல்லாம் வந்து நல்லா வடிகட்டி கீழே இறங்கியிருக்கு. கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே வைப்போம். மொத்த எண்ணெயும் வந்து இறங்கட்டும். இதில் ஃபுல்லாக ஆல்ரெடி வந்துடுச்சு, எல்லா எண்ணெயும் வந்துடுச்சு. நான் எடுத்துட்டேன். பாருங்கள், இப்போ இதெல்லாம் வந்து நம்ம தூக்கி போட்டுற வேண்டியது தான். இதில் வந்து ஒன்றும் இல்லை, இது வேஸ்ட்டு. இதோட எசன்ஸ் எல்லாம் வந்து நமக்கு எண்ணெயில் இறங்கிடுச்சு. பாருங்கள், எண்ணெயை வந்து நான் வடிகட்டி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், சுத்தமான சூப்பர் hairoil வந்து சூப்பராக வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வாரத்தில் நீங்கள் 3 நாள், அதாவது 1 விட்டு ஒரு நாள் இல்லைன்னா 2 நாளைக்கு ஒரு நாள் வந்து நைட்டில் தடவிட்டு படுத்தாலும் சரி, இல்லை காலையில் நீங்கள் நார்மலாக எப்போவுமே தடவினாலும் சரி. ஏன்னா இப்போ வந்து நிறைய வேலைக்கு போகிறவங்கெல்லாம் வந்து ஆயிலி ஹேரோட வந்து வெளியே போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ நானுமே வந்து பகலில் எண்ணெய் வச்சேன்னா ரொம்ப எண்ணெய் வடிஞ்ச மாதிரி இருக்கும் முகம்லாம். நானே வந்து பகலில் வைக்க மாட்டேன். இந்த ஆயிலை தான் நானே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நைட்டில் படுக்க போது மட்டும்தான் வந்து நான் இதை தடவேன். நைட்டை படுக்கும்போது, அதாவது ஒரு 7 மணி 8 மணிக்கு மேலே ஆயில் தடவிட்டு நல்லா மசாஜ் கொடுத்துட்டு டைட்டாக கட்டிட்டு நீங்கள் கம்முன்னு படுத்துக்கோங்க. ஒரு நாள் ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊறட்டும். காலையில் எழுந்து நீங்கள் ஆஸ் யூஷுவல் எப்போவுமே தலை குளிக்கிற மாதிரி குளிச்சிடுங்க. ஒரு 2 நாளைக்கு ஒரு டைம் இது மாதிரி தடவிட்டு வந்து நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. இப்போ இது வடிகட்டின இல்லையா, இங்கே பாருங்கள், மூட்டையை கட்டி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுலேயும் வந்து எண்ணெய் இன்னும் ஃபுல்லாக ட்ரைன் ஆகலை, ரொம்ப சூடாக இருக்குன்றதுனால நான் தனியாக மூட்டை கட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் இருந்தும் வந்து எண்ணெய் வரும், அதை வந்து இன்றைக்கி நான் யூஸ் பண்ணிப்பேன். சரி, ஓகே. இந்த வீடியோ இந்த மாதிரி ஆயில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செமையாக முடி வளரும், ஹேர் ஃபால் வந்து ரொம்ப ஸ்டாப் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப சூடாக இருக்குது. சூடு ஆறுனதுக்கப்புறம் நான் ஒரு பாட்டிலில் ஊற்றி நான் எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் எல்லோரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே வந்து பவர்ஃபுல் எஃபெக்டிவான எண்ணெய், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.